ஸ்ரீ குருபியோ நமஹ. என் பெயர் கே ஹரிணி. மார்ச் 21ஆம் தேதியான இன்று உலக வன தினம். வளம் நிறைந்த நிலம், அடர்ந்த மரம், செடி, கொடிகள், நன்னீர், நறுங்காற்று என அனைத்தும் நிரம்பியது காடு. கார்த்திகை விளக்குகள் போல காடு முழுவதும் மலர்கள் மலர்ந்திருக்கும். காடு பறவைகள், விலங்குகள் போன்ற பல்லுயிர்களின் வாழ்விடமாகும். மனிதனின் முதல் இருப்பிடம் காடுதான். அதன் மரபு தொடர்ச்சியாக தான் காட்டை பற்றியும் காட்டு விலங்குகள் பற்றியும் அறியும் ஆர்வம் மனிதனிடம் தொடங்கியது. காடும் கடலும் நமக்கு எப்போதும் காட்சிக்கு இன்பம் தருபவை. ஒரு நாட்டின் வளம் அந்நாட்டின் மொத்த நிலப்பரப்பில் அமைந்துள்ள காடுகளின் அளவை பொறுத்தே மதிப்பிடப்படுகிறது. அதனால்தான் காட்டின் வளமே நாட்டின் வளம் என்று அறிஞர்கள் கூறுகின்றனர். ஆனால் நாகரிக வளர்ச்சிக்காக மரங்கள் வெட்டப்பட்டு வருங்கால சந்ததியினரை இயற்கையுடன் இணைந்து வாழ முடியாத சூழலில் தள்ளிக் கொண்டிருக்கிறது. வீடுகள் பெருகுகிறதே தவிர காடுகள் பெருகவில்லை. மரம் நமக்கு வரமாக விளங்குகின்றன. பல வழிகளில் மனிதர்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் பயன்படும் காடுகளை பாதுகாக்க வேண்டும். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்ப்போம், இயற்கை வளம் காப்போம். நன்றி.